Share மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் ஒன் ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to Daily Life Tamil. Sunday வெனஸ்டேவும் நம்ம தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். போன வாரம் ஃபுல்லாக நம்ம மார்க்கெட் எப்படி போச்சு, இன்னும் வரும் வாரம் எப்படி போக போகுது? திங்கக்கிழமை வேற கிறிஸ்மஸ் ஹாலிடே. ஸோ அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிடுறேன். என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இப்போ இன்னும் வந்து இப்போ மார்க்கெட் வந்து என்னதான் இறங்கினாலும் திருப்பி அதை ரெக்கவரி கொடுத்து அப்படியே ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் தான் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு திடீர் திடீர்னு இறங்குதே, இதெல்லாம் திருப்பி நடக்குமா இந்த கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு. அதை நம்ம அருள்ராஜன் சார்கிட்டே கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இப்போதைக்கு மார்க்கெட்டு இறங்கினாலும் திருப்பி அதை ரெக்கவரி கொடுத்து அப்படியே கொண்டு வந்துருச்சு. இருந்தாலும் இப்போ கிறிஸ்மஸ் முடிஞ்சு இப்போ திங்கக்கிழமை மார்க்கெட் லீவ், அடுத்து மறுபடியும் வந்து தொடங்கும் பொழுது எப்படி தொடங்குமோ, திருப்பி ஒரு முந்நூறு நானூறு பாயிண்ட் இறங்கிடுமோ அப்படின்ற ஒரு பயம்லாம் இருக்கு. இந்த இது ஏற்றம் அப்படியே கொண்டு போகுமா, இல்லை வந்து திருப்பி இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்கு சொல்லுங்க சார்.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே என்னோட கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். குளோபல் மார்க்கெட் எப்படி இருக்கு? நம்ம மார்க்கெட் வந்து புதன்கிழமை அன்னைக்கு பெருமளவில் ஒரு வீழ்ச்சி அடைஞ்சதை பார்த்தோம். அந்த வீழ்ச்சி அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு ஜிட்ரி, என்ன இவ்வளோ பெரிய வீழ்ச்சி ஒரே நாளில் நடந்தது அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்தது. ஸோ அந்த வீழ்ச்சி அப்படின்றது கண்டிப்பா ஒரு பயத்தை கொடுத்துருக்கோம் எல்லாருக்குமே. அதே சமயம் அந்த வீழ்ச்சி நடந்த அடுத்த இரண்டு நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீண்டு எழுந்திருக்கிறது. இன்னும் பெருசா பழைய உச்சத்தை அது தாண்டலை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடத்துல நிறைய ப்ரெஷர் இருக்குதுன்றது முக்கியமான ஒரு விஷயம். அவ்வளோ ஈஸியாக அதை தாண்ட முடியுமான்றது ஒரு கேள்விக்குறிதான். இருந்தாலும் இப்போ அந்த ரெண்டு நாளா அது மீண்டு எழுந்திருக்கிறது அப்படின்றது ஒரு ஸ்பின்னிங் டாப்னு சொல்லுவோம், டெக்னிக்கலாக சொல்றது அந்த முடிஞ்சிருக்கு. இந்த ஸ்பின்னிங் டாப்க்கு மேலே செல்லிங் ப்ரெஷர் இருக்கு. இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னா பலமான ஒரு நல்ல செய்தி வரணும், எஃப்ஐஸ் வாங்கணும், இது எல்லாமே நடக்கணும். அது வந்து நடக்குமா? குளோபல் மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி இருக்கு, சப்போர்ட்டிவா இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அமெரிக்க சந்தை, ஐரோப்பிய சந்தை இது ரெண்டுமே வந்து வெள்ளி என்று முடியும் போது ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் முடிஞ்சதா எடுத்துக்கலாம். அதாவது அமெரிக்க சந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா டவ் ஜோன்ஸ் வந்து point four percent point zero four பர்சன்ட்ன்ற அளவுக்கு இறங்கினா பெரிய மாற்றம் இல்லை. அதே நேரம் எஸ்என்பி ஃபைவ் நாஸ்டாக் எடுத்தீங்கன்னா ஏறக்குறைய அது முடிஞ்சதுலேருந்து மார்ஜினலி அப் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கு. யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் எடுத்தீங்கனாலும் அதனுடைய இங்கிலாந்தோட ஃபுட்ஸி கொஞ்சம் மார்ஜினலி அப்பு, ஜப் அது மாதிரி க கேட் பிரான்ஸோட சந்தை வந்து மார்ஜினலி டவுன், ஜெர்மனியோட டாக்ஸ் மார்ஜினலி அப் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மாற்றம் இல்லாமல் இருக்கு. நம்ம கிஃப்ட் நிஃப்டி கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மைனர் அப் அப்படின்னு நம்ம சொல்லணும் முடிஞ்சது நம்ம மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறமா. ஸோ இந்த நிலைமை அப்படின்றது மண்டே அன்னைக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ மண்டேனா கிறிஸ்மஸ் ஹாலிடே, அது அதே ஒரு டியூஸ்டே தான் நமக்கு அடுத்த மார்க்கெட் டே. அப்போ என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடே பீரியட் வந்து அப்படின்றது இன்னும் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டினியூ ஆகலாம். அவங்க வந்து கண்டினியூ ஸ்பெண்ட், அவங்களாம் ஹாலிடே மூடில் இருப்பாங்க. இப்போ அவங்க முடிச்சுட்டு வர்றது ஜனவரியோட ஃபர்ஸ்ட் வீக்கு இதில் தான் உள்ள திரும்ப வருவாங்க அப்படின்றது. ஓகே, ஸோ அது வரைக்கும் நிலைமை என்னவாக இருக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். எஃப்ஐஸ் எஃப்ஐஸோட அந்த டேட்டா அப்படின்னு பார்க்கும்போது செல்லிங் ப்ரெஷர் அப்படின்றது அவங்க மூலமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய செல்லிங் ஸ்ப்ரீ அப்படின்றது பத்தொன்பதாம் டிசம்பர்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அறுநூறு கோடி, இருபதாம் தேதினா ஆயிரத்தி முந்நூற்று முந்நூறு கோடி, இருபத்தொன்னாம் தேதி ஆயிரத்தி அறுநூறு கோடி, இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி. இது வந்து நெட்டாக கேஷ் மார்க்கெட்டில் நடக்கிற ஒரு விஷயம் சொல்கிறோம். அதனால அவங்களோட செல்லிங் ப்ரெஷர் உள்ளே இருந்துகிட்டு தான் இருக்குது. டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் சார், அன்னைக்கு வித்த அன்னைக்கு இவங்களோட ஆயிரத்தி முந்நூறு கோடி தானே சார், ஆனால் விழுந்த வீச்சு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இப்போ கிளைண்டல் ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது அந்த கிளைண்ட் செல்லிங்னு ஒரு போர்ஷன் இருக்குது. நீங்கள் எஃப்என்டோவில் பார்க்கும்போது அப்போது நம்ம அதில் எஃப்ஐடிஐ அப்புறம் கிளைண்டல் அப்படின்னு மூணாக பிரிப்போம். அதில் அவங்களோட செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்தது உண்மைதான். ஏன்னா ஒரு உச்சத்தில் லாபத்தை எடுக்கிறது அப்படின்றது நடந்திருக்கு. ஸோ இந்த குளோபல் மார்க்கெட் நிலைமை அப்படின்றது பெருசாக பாதகமாகவும் இல்லை சாதகமாகவும் இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். எஃப்ஐஸோட நிலைமை என்ன இருக்குது அப்படின்னா சாதகமாக இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். ஆக இந்த ஏற்றம் அப்படின்றத பயன்படுத்தி கொஞ்சம் லாபத்தை எடுத்தது இல்லை, இப்போ இப்போ ஏறினாலும் கொஞ்சம் எடுக்கிறது அப்படின்றதும் ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குது. இது வந்து குளோபல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அதே காலகட்டத்தை இப்போ டொமஸ்டிக் மார்க்கெட்ல என்ன நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றத டொமஸ்டிக் மார்க்கெட்ல வெவ்வேறு விதமான ஃபேக்டர்ஸ் கொஞ்சம் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறத பார்க்குறோம். ஸோ வெவ்வேறு விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது ஆர்பிஐ அவங்களுடைய ரெகுலேட்டரி இன்புட்ல சமீபத்தில் அவங்க கொண்டு வந்த சில நடவடிக்கைகள், லிக்விடிட்டி கிரன்ச், அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு கொண்டு வந்திருக்கிற அந்த கட்டுப்பாடு, இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா என்பிஎஃப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸை பெருசாக பாதிக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதே சமயம் இது வந்து அந்த ஃபைனான்சியல் செக்டாரையே ஓரளவுக்கு பாதிக்கும் அப்படின்றதும் ஒரு டிஸ்கஷன்ல இருக்குது இப்போ. அதனால இது வந்து முக்கியமா அந்த மார்க்கெட்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்னா ஆகும். அதனாலதான் நமக்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் ஃபின் நிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சிரம திசையில தான் அது வந்து கடைசி நாள் அன்னைக்கு இப்போ ரெக்கவரி ஆகிற அன்னைக்கு ரெக்கவரி ஆனாலும் கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் அப்படின்றது அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஐஎஃப்னு ஷார்ட்டாக சொல்லுவோம், ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸுக்கான கட்டுப்பாடுகள் அதை பாதிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அடுத்தடுத்து அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஃபண்டிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே கூட இந்த பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ஓவரால் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டில் மார்க்கெட் வந்து லாங் டேர்மில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஷார்ட் டேர்மில் இருக்கிறவங்க கொஞ்சம் ப்ராஃபிட் அப்படி எடுக்கிறது நல்லதுன்றது திரும்பவும் ஞாபகம்.
ஓகே சார், இப்போ செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்? இப்போ மார்க்கெட் வந்து ஏறி இறங்கி திருப்பி ரெக்கவரி கொடுத்து போயிட்டு இருக்கு. செக்டார்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கா, இல்லை அது ஏதாவது ஆற்றம் காண்டிருக்கா? எதுல இப்பவும் நம்ம வந்து முதலீடு பண்ணலாம் சார்?
இப்போ ப்ராட் மார்க்கெட் அப்பில் தான் இருக்குது. இப்போ ரெண்டு ஷேர், ஒரு ஷேர் இறங்குனா ரெண்டு ஷேர் ஏறி இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். செக்டாரில் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ முக்கியமாக நான் போன வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம், வேகமாக திரும்ப ரீபவுண்ட் ஆகக்கூடிய ஒரு செக்டார் எல்லா இறக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டார் நம்ம சொன்னோம். அந்த மாதிரி ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்றது இந்த வீழ்ச்சிக்கு பிறகு வியாழன் வெள்ளியில ஓரளவுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுத்தது. அதே மாதிரி பெருமளவு விழுந்த ஒரு செக்டார், அதை நீங்கள் கவனம் செலுத்தலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ அந்த செக்டார் பார்த்தீங்கன்னா மெட்டல் இல்லையா, அன்னைக்கு புதன்கிழமை நாலு சதவீதம் விழுந்தது. அதில் வீழ்ச்சியினுடைய பெரும்பகுதியை முக்கால்வாசி அதை ரெக்கவர் பண்ணிடுச்சு. அதனால குறுகிய கால லாபத்தை பார்த்து பார்க்க வேண்டியவங்க நம்ம புதன்கிழமை வீடியோவில் பார்த்துருந்தாங்கன்னா வியாழன் வெள்ளியில மெட்டல் செக்டார் பண்ணிக்கலாம். அது டிஃபென்சிவ் செக்டார் மார்க்கெட் வீழ்ச்சி அடையும் போது அந்த டிஃபென்சிவ் செக்டாருக்குள்ளதான் எல்லாரும் பணத்தை போடுவாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. ஸோ அது மாதிரி டிஃபென்சிவ் செக்டார்னா எது? Pharma and F M C G. அது மாதிரி ஃபார்மாவும் எஃப்எம்சிஜியும் கிட்டத்தட்ட ஃபார்மா பார்த்தீங்கன்னா பழைய உச்சத்தையே போய் தொட்டுருச்சு. அதாவது விழுந்த பிறகு அது மடமடன்னு ஏறி ரெண்டு நாள்ல பழைய உச்சத்தை தொட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அது இன்னொரு டிஃபென்சிவ் செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது எஃப்எம்சிஜியில் நம்ம சொல்கிறோம். ஸோ எஃப்எம்சிஜியும் நல்ல ரெக்கவரி தான் கொடுத்துருக்கு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது இந்த புதன்கிழமை அன்னைக்கு அது என்ன பண்ணுச்சு, ஒரு மேலே ஒரு ஆல் டைம் கிரியேட் பண்ணி இறங்குச்சு. பட் அந்த இடத்த ஓரளவுக்கு கேப்சர் பண்ணி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த நாலு செக்டாருமே இந்த ரெண்டு நாளில் பெருமளவு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இது வந்து தொடர்ந்து இன்னும் கூட மார்க்கெட் ஏற ஏறதா இருந்தால் இந்த நாலு செக்டாரும் தொடர்ந்து ஏறுவதற்கான வாய்ப்பு உண்டு. மற்றபடி ஐடி செக்டார்ல நான் சொன்ன இந்த செக்டார் ரொட்டேஷன்ல அடுத்த கட்டமா எதுல வந்து கொண்டு போவாங்க மார்க்கெட் அப்படின்னா ஐடி செக்டார். ஏன்னா அது கடந்த ஒரு வருஷமா பெரிய அளவு ஏற்றம் இல்லாமல் இருந்ததை பார்த்தோம். அதனால ஒரு லாங் டேர்முக்கு, ஷார்ட் டேர்முக்கு இந்த நாலு செக்டார் நம்ம சொல்லியிருந்தோம். வெரி லாங் டேர்முக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார்ல இப்போ கவனம் செலுத்துவது என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற வருஷத்துக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செக்டாரா அது மாறலாம்.
ஓகே சார், ஸோ மார்க்கெட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத ஒட்டு மொத்தமாக வந்து சொல்லிட்டீங்க. சார், நம்மளோட எஸ்எஃப்எல் கிளாஸும் எம்எஸ்எம்மும் இந்த மந்த் எண்டுலையா எப்படி வருது சார்? இந்த மந்த் எண்டு வந்து நம்மளுக்கு எஸ்எஃப்எல் வந்துடுது, எம்எஸ்எம் வந்து அடுத்த மாதம் ஃபர்ஸ்டா?
அது அப்படியே அடுத்த மண்டே வந்துடும் அது.
ஓகே
ஸோ ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஃப்எல் வகுப்பு ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங் அப்படின்றது ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராமில் ஒரு ப்ரொஃபஷனாக இருக்கணும், ஏன்னா ஃபுல் டைம் ட்ரேடர், அதே சமயம் இது எனக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறணும் அப்படின்னு சொன்னால் இந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் இதை வந்து லெவல் த்ரீ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். லெவல் த்ரீ அப்படின்றது ஃபைனல் லெவல் மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக மாறுறதுக்கு இது every day Monday to Friday காலையில் ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் லைவ் மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். எம்எஸ்எம்ன்றது லெவல் டூ. இந்த மாஸ்டர் the stock market முடிச்சுட்டு எஸ்எஃப்எல் வர்றது அப்படின்றது நல்லது. எப்பயுமே master the stock market program அப்படின்றது complete knowledge about the stock market அப்படின்றது கொடுக்குறோம். இதில் ஃபண்டமெண்டல், டெக்னிக்கல், எஃப் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுறதுனால அவங்க வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி தங்களுடைய ஃபைனான்சியல் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம். இதுவும் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் வந்து படிக்கணுன்றதுக்காக இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு ஆன்லைன் மூலமாக நடத்துகிறோம், மண்டே டு ஃப்ரைடே நான்கு வாரத்துக்கு. அதனால ஹவுஸ் ஒய்ஃபும் இதில் கலந்துக்கிட்டு பயன்பெறலாம்.
Okay sir. So S F L class உங்களுக்கு இந்த வாரம் மண்டே வருது, அண்ட் எம்எஸ்எம் கிளாஸ் அடுத்த வாரம் மண்டே வருது. எம்எஸ்எம் கிளாஸ் நம்ம சேனல் மூலமாக புக் பண்ணுறீங்க அப்படின்னா குறிப்பாக சூப்பரான ஒரு ஆஃபரும் சார் கொடுக்குறாரு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் ஒன் ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.